ஹாய், வணக்கம் விவர்ஸ். இன்று பிறந்தநாள் காணும் அனைவருக்கும் என்னுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். வாங்க கொள்ளு கடையில் பார்ப்போம். கொள்ளை கழுவி ஊற வச்சாச்சு. இப்போ இந்த கொள்ளை குக்கரில் போடணும். கொள்ளரில் போட்டாச்சு. இப்போ பெருங்காயத்தூள் கொஞ்சம், கொஞ்சோண்டு குண்டு மல்லி, சீரகம், மஞ்சத்தூள் மஞ்சத்தூள், பூண்டு, காஞ்ச மிளகா, தக்காளி ரெண்டு, வெங்காயம், கொஞ்சோண்டு உப்பு. உங்களுக்கு வேணுன்னா காரம் வேணுன்னா மிளகாத்தூள், குழம்புத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். கொள்ளு கடையல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கொள்ளு கடையல் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்கும் கொள்ளு கடையல். இதை இப்போ மிக்சியில் அரைக்கணும், ஆற விட்டு. இப்போ மிக்சியில் அடிக்கணும். இப்போ கடுகு அதில் போடணும். எண்ணெய் ஊற்றி கடுகு கடுகு பொரிஞ்ச கடுகு பொரிஞ்சிட்டு இப்போ இதை எடுத்து வைக்கணும். கடைஞ்ச கொள்ளை கொள்ளு கடையல் ரெடி. தோசைக்கு, இட்லிக்கு, சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட வேண்டியதுதான்.